பொதுவாவே நம்மளோட தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரிங்க, இல்ல எந்த ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட போய் சொன்னாலும் சரி, ஒண்ணுக்கு இரண்டு முறை தீர ஆலோசனை பண்ணிதான் இவங்க செயல்படுவாங்க. இந்த வார்த்தைய இவங்க கிட்ட சொன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு இதனால மன கஷ்டம் ஏற்படுமா அப்படின்னு அக்குவேறு ஆணிவேரா யோசனை பண்ணிதாங்க இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வெளிய சொல்லுவாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற அந்த சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநலன குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க என்ன எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நிம்மதியா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கானல் நீரா அப்படியே மெல்ல மெல்ல மறையப் போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான பொற்காலமா மாறப்போகுதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்கள வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான வாழ்க்கை துணையோடு மனம் போல மாங்கல்ய பாக்கியம் அமையப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் மடியில தவழப் போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நான்காவது வீட்டில பிரவேசிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள், அவங்க கவனத்துல கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள பத்தி விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா வரப்போகும் இடமாற்றம், குடும்பத்தில் ஏற்படும் மாற்றங்கள், தொழில் மற்றும் கல்வி சார்ந்த முன்னேற்றங்கள் குறித்து ஆழமா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பெறுவதற்கான சூட்சும வழிகளையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா இருக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே எதற்கும் காரணம் கேட்கும் இயல்புடையவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தாலும் சரி, இல்ல அந்த பதவிய பறிச்சாலும் சரி, அதுக்கு உண்டான சரியான காரணத்தை சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. காரணம் இல்லாம யாராவது அவமானப்படுத்தினாலோ இல்ல ஒதுக்கி வச்சாலோ இவங்க மனசு ரொம்பவே காயப்படும், ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனா கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் உங்கள ஒதுக்கி வச்சவங்க, உங்கள வீழ்ச்சி அடைய செஞ்சவங்க, உங்கள வருத்தப்பட வைத்தவர்களே இனி உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போறாங்க.
இந்த காலகட்டத்துல சனி பகவான் நான்காவது வீட்ல நுழையறதுனால இது ஒரு மாபெரும் திருப்புமுனையா அமையும். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில வழி தெரியாம யாம தவித்தவங்களுக்கு சனி பகவான் ஒரு சிறந்த வழிகாட்டியா இருப்பாரு. ஒரு வீடு கட்ட அடித்தளம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல உங்க வாழ்க்கைக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை சனி பகவான் இப்பகவான் இப்போ கொடுக்க போறார். நிராகரிக்கப்பட்ட தனுசு ராசிக்காரர்களை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்களே மீண்டும் வந்து உங்கள அடைய போறாங்க. கடந்த இரண்டரை வருடங்களா நீங்க பல முட்டுக்கட்டைகளை, பல தடைகளை சந்திச்சிருக்கலாம். ஆனா இப்போ அந்த சிவபெருமானை சரணடைந்து நமச்சிவாய மந்திரத்தை மனதார ஜபிப்பதன் மூலமா ஒரு மிகப்பெரிய நேர்மறை எண்ணம் உங்களுக்குள்ள உருவாகும். இது ஒரு அதிசயமான நேரம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியின் போது இனி அவ்வளவுதான், என்னால முடியாது அப்படின்னு துவண்டு போன மனசுல கூட ஒரு சின்ன துளிர் வெளிச்சம், ஒரு நம்பிக்கை ஏற்படும். இதுவரைக்கும் உங்களை தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொன்னவங்களே தனுசு ராசிக்காரங்க இப்போ ரொம்ப நல்லா வராங்கப்பா அப்படின்னு பாராட்டும் காலம் நிச்சயமா வரும். சனி பகவான் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் உடல் நலத்தில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் இடைய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை தவிர்த்துடுங்க. உங்க திறமை மீது முழு நம்பிக்கை வச்சு சரியான திட்டமிடலுடன் செயல்படணும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அந்த சரியான திட்டத்தை கொடுக்கறாரு. இடமாற்றத்துக்கு பயப்படாம தயாரா இருங்க. அது எந்த மாற்றமா இருந்தாலும் சரி, கல்யாணம், குழந்தை, குடும்பம், வேலை என எதுவா இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாத்தான் முடியும். வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் இப்போ தீர்வு கிடைக்கும். கோர்ட் கேஸ்னு வழக்குகள் இருந்தா அதுல வெற்றி ஏற்படும். வியாபாரத்தில அபரிமிதமான முன்னேற்றம் ஏற்படும். சில நேரங்கள்ல குடும்பத்தை விட்டு தற்காலிகமா விலகி வரவேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அது உங்க முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல அறிகுறியாத்தான் இருக்கும். ஒருவேளை உங்களோட கொள்கை மத்தவங்களுக்கு பிடிக்கலையா, பரவாயில்ல, தைரியமா வெளியில வந்து உங்களுக்கேன்னு ஒரு தனி கொள்கையோட புதிய பாதையை ஆரம்பிங்க. நான்காம் இடத்துல சனி நுழையறதுனால நகர சபைகள்ல உங்களுடைய பேச்சொலி கம்பீரமா ஒலிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். ஒரு இடத்துல உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலேனா என்ன, இன்னொரு இடத்துல இன்னொரு நாட்டுல உங்களுக்கு அந்த கௌரவம் தேடி வரும். இடம் மாறுவதற்கு தயாரா இருங்க. தனுசு ராசிக்காரங்க இதுவரைக்கும் மத்தவங்களுக்கு சாதகமானவர்களா பணிவானவர்களா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ உங்க உண்மையான திறமைய உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. சிவபெருமான் உங்க திறமைய வெளிக்கொண்டு வருவாரு. முடிஞ்ச வரைக்கும் சிவாலய தரிசனம் செய்யுங்க. கட்டிடங்கள், ஓவியங்கள் சம்பந்தமான கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு.
தனித்து செயல்பட்டால்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியோட ஒரு புதிய கூட்டணிய உருவாக்கி அதுல வெற்றி பெறுங்க. காலத்தை மட்டும் என்னைக்குமே குறைத்து எடை போடாதீங்க. காலம் உங்களுக்கு இப்போ சிறப்பாக அமையப் போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் எண்ணங்களும் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுதுங்க. சனி பெயர்ச்சியினால வர மார்ச் மாதம் ஆறாம் தேதியில இருந்து சனி பகவானுடைய அந்த உண்மையான சுபமுகம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பயப்படவே வேண்டாம். சனி அப்படிங்கிறவரு கால தத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா அமையும்னு மனசார நம்புங்க. ஆனா ஒரு பிளான் போடுறதுக்கு முன்னாடி உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு, இப்போ என்ன திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான் போடுங்க. சனீஸ்வர பகவானோட அருளை பெறணும்னா தினசரி விநாயக பெருமான வழிபாடு செய்யணும். மகா கணபதிக்கு முன்னாடி நின்னு டெய்லியும் நீங்க தோப்புக்கரணம் போடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் இனி வரும் காலங்கள்ல உங்கள தேடி வருவாங்க. திருமண தடைகள் நீங்கும். உங்களுக்கேற்ற அந்த அழகான வாழ்க்கை துணை அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த வரம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த சிக்கல்கள், கோர்ட் கேஸ் அப்படின்னு இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு கௌரவமான வேலை கிடைக்கப் போகுது. குடும்பத்தில அமைதி நிலவும், ஆரோக்கியம் மேம்படும். உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நிஜத்தை சொல்லப்போனா இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இவங்க யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய அந்த மகத்தான யோகம் உங்களுக்கு இந்த மாதமே அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வீட்ட கண் கூர்மையா பார்த்து அதுல எந்த அசாத்தியமான இடமும் இருக்காதாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கெல்லாம் துடி கூட இடமே கிடையாதுங்க. உங்க மனசுல இருந்த பாரமெல்லாம் இப்போ அப்படியே இறங்கிடும். நீங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுது.
தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமையப் போகுது. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் தேடி வரும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. வெளிநாடு இல்ல வேற நகரத்துல வேலை தொடர்பான நல்ல தகவல்கள் வரலாம். மேலதிகாரிகளின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. சக ஊழியர்களால உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். வியாபாரத்தில வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அப்படியே உயரும். வராக்கடன், அதாவது பழைய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பிருக்கு. சேமிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு பணவரவு இருக்கும். நிலம், வீடு, தங்கம் வாங்குறது தொடர்பான நல்ல ஆலோசனைகள் இப்போ உருவாகப் போகுது. காதல் உறவுல ஒருத்தருக்கொருத்தர் நம்பிக்கை அதிகரிக்கும். பழைய மனவருத்தங்கள் எல்லாம் நீங்கும். ரொம்ப தூரத்துல இருந்தவங்க, பிரிஞ்சு போனவங்க மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இப்போ தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பெரியவர்களின் கருத்துக்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. போட்டித் தேர்வுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தடவை நிச்சயமா வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்களோட நல்ல ஆலோசனைய ஏத்துக்க தயங்காத தனுசு ராசி அன்பர்களே, நீங்க எப்பவுமே நேர்மையா வாழணும்னு நினைக்கிறவங்க. அதனாலேயே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் வரிசையா நடக்கப் போகுது. வேலை நிமித்தமா நிறைய பயணங்கள் செய்ய வேண்டி வரும். மனசுல அப்பப்போ தேவையற்ற சில எண்ணங்கள் தோணலாம். அத நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். தைரியமா தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா சீக்கிரமா வாழ்க்கையில முன்னேறிடலாம். காரிய தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. பணவரத்து ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. நீங்க ஒரு சின்ன பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்க கதவை தட்டும். தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, இல்ல பெண்ணாவே இருந்தாலும் சரி, ஐயோ எனக்கு முப்பது வயசு மேல ஆயிடுச்சு, எனக்கு இனி திருமணம் நடக்குமா, ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்குமா அப்படின்னு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. ஆனா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கேற்ற அந்த சரியான துணை உங்களை தேடி வருவாங்க.
அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த தடை நீங்கும்.
பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தாய்மாமன் வழி உறவுகளின் மூலமா உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கோலாகலமா நடக்கும். மனக்கவலைகள் எல்லாம் மறைஞ்சு ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. கலைத்துறையினருக்கு உங்களோட கலை திறமைய இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு பொற்காலமா இந்த மாதம் அமைய போகுது. உங்க வாழ்க்கையில இனிமே பிரச்சனை, துன்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.